அஷ்ட பூஜை காளியம்மன் பீடத்தின் சத்யஸ்ரீ அருண்சாமி அவர்களுடைய ஜெயந்தி விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் பாக் மார்பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள அஷ்டபூஜை காளியம்மன் பீடத்தின் சத்யஸ்ரீ அருண்சாமி அவர்களுடைய ஜெயந்தி விழா முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வேஷ்டி புடவைகள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு விழாவில் கலந்து கொண்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு துணைத் தலைவர் சி கே குமரன், அண்ணாமலை செயலாளர் பவன் அஜித்குமார் உள்ளிட்ட அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நெப்போலியன் அவர்கள் கலந்து கொண்டு சத்யஸ்ரீ அருண்சாமி அவர்களுடைய ஜெயந்தி விழாவை வாழ்த்தினார். அனைத்து நிகழ்ச்சி ஏற்பாடுகளையும் விஜய் செய்திருந்தார்.